Hi, hello, வணக்கம். நம்ம இன்றைக்கி புதினா சாதம் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கப்பு புதினா எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம ரெண்டு பச்சை மிளகா, சின்ன துண்டு புளி, ரெண்டு துண்டு இஞ்சி, இதை நம்ம பச்சையாகவே மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். தாளிப்புக்கு நம்ம எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிய விடுவோம். நல்லா பொரியட்டும். அதுக்கு அடுத்தது நம்ம ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கணும். வரமிளகா பொரிஞ்சதும் அதுக்கு அடுத்தது நம்ம பத்து பன்னெண்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் மலாட்டை பயிர் கூட சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம். நாங்கள் வந்து முந்திரி பருப்பு மட்டும்தான் சேர்த்துக்கிட்டோம். இது கூட நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை எண்ணெயில் ஊற்றி நல்லா வதக்கிங்க. நம்ம வந்து பச்சையாக தான் அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால் பச்சை ஸ்மெல் போடணும். நல்லா வதக்குங்க, கலர் சேஞ்ச் ஆகும். நல்லா வதக்குனா தான் நமக்கு சாதம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வருது எண்ணெயில். ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கி வந்த பிறகு கலர் சேஞ்ச் ஆகும். தேவையான அளவு நம்ம இதுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ நல்லா நம்ம கலந்து விடுவோம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நமக்கு கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம சாதம் ஆற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சாதம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சத்துள்ள சாதம், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நம்ம முந்திரி பருப்புலாம் சேர்க்கறதுனால சாப்பிடும் போது அவங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாரத்தில் ஒரு நாள் இதை நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஆரோக்கியமான சாப்பாடு விரும்பி கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம உருளைக்கிழங்கு வறுவல், கிரேவி, வத்தல் இதை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாதம், புதினா சாதம் குழந்தைங்க சாப்பிடாத பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. குயிக்காக லஞ்சு பாக்ஸு பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் இதே போல் செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருக்குன்னா எங்கள் சேனலுக்கு மறக்காமல் ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் ஆன் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.